வம்படியை ஏன் காரில் என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில் தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தார். மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்கள் பார்த்தா தெரியும், படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. மதுரை பக்கத்தில் விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட்டு பக்கத்தில் காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேலே மோதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேலே மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏற்றிட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்க எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆனால் இப்போ இந்த கேஸு தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா இல்லை?
தள்ளுபடி இல்லை, ரிமாண்ட்
இல்லை, ரிமாண்ட்.
ரிமாண்டர் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ரிமாண்ட் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நாங்கள் நீதிமன்றத்துக்கு உடனடியாக நாளைக்கே போக இருக்கிறோம். இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணி, இந்த எஃப்ஐஆரை செல்லாதுங்க.
ப்ரீலிமினரி என்கொயரி பண்ணல.
ஏன்னா இந்த எஃப்ஐஆரில் எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு சொன்னல, இந்த பாட்டு அதிமுக.